Praise Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாளிலே, இந்த காலை பொழுதிலே கர்த்தரை நன்றியோடு துதிப்போம், ஸ்தோத்தரிப்போம், ஆராதிப்போம். மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் என் அப்பா என்னோடு இருப்பதினால் பயப்பட மாட்டேன். மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் என் அப்பா என்னோடு இருப்பதனால் பயப்பட மாட்டேன். எனக்கு விரோதமாய் ஆயிரங்களும் பதினாயிரங்கள் எழுந்தாலும் அஞ்சிட மாட்டேன். எனக்கு விரோதமாய் ஆயிரங்களும் பதினாயிரங்கள் எழுந்தாலும் அஞ்சிட மாட்டேன். யெகோவாயீரே எந்தன் தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ராஃபா எந்தன் தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், என்னை விசாலத்தில் கொண்டு வந்து மீட்டு கொண்டாரே. நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், என்னை விசாலத்தில் கொண்டு வந்து மீட்டு கொண்டாரே. என் பட்சத்தில் கர்த்தர் இருப்பதினாலே ஒருபோதும் நான் அசைக்கப்படுவதில்லை. என் பட்சத்தில் தேவன் இருப்பதினாலே ஒருபோதும் நான் அசைக்கப்படுவதில்லையே. யெகோவாயீரே எந்தன் தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ராஃபா எந்தன் தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. அவர் வார்த்தையின் மேலே நான் சார்ந்திருப்பதால் கவலை ஒன்றும் எனக்கில்லையே. என் தேவைகள் எல்லாம் அவர் பார்த்து கொள்வதால் நான் கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்பேனே. ஆமென். இந்த பாடல் ரொம்பவும் ஆழமான அர்த்தங்களை கொண்டதாக இருக்கிறது. என்னுடைய அநேக துயரமான நேரங்களிலே, கடினமான நேரங்களிலே, சுரங்கப்பாதையின் நேரங்களிலே இந்த பாடல் என்னை தேற்றி இருக்கிறது. இந்த பாடல் வெறும் பாடல் அல்ல, இது கர்த்தருடைய வார்த்தை. கர்த்தருடைய வார்த்தையை நாம் விசுவசித்து பாடும் பொழுது, துதிக்கும் பொழுது, ஆராதனைகளை எடுக்கும் பொழுது கர்த்தர் நம்மை விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் நமக்காக யாவையும் செய்து முடித்தவர். நாம் முற்றிலும் ஜெயம் பெற்றவர்களாய் இருக்கிறோம் என்ற விசுவாசத்தோடு இந்த பாடல்களை பாடும்போது கர்த்தருடைய அன்பை பரிபூர்ணமாய் பெற்றுக்கொள்ள முடிகிறது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. God bless you. Have a good day.